அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்டுங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கு இல்லையா? இது கடையில் வாங்கின மாதிரி இருக்கு இல்லையா? ரொம்ப சிம்பிள் தான். ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் தாங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். வாயில் போட்டோன்னே கரைஞ்சிடும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அந்தளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்வீட்டுங்க. இப்போ வாங்க இது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாயில் நம்ம 3 கப் அளவுக்கு நம்ம வந்து மக்கானா எடுத்துக்கிறோம். தாமரை விதை இது கடைகளில் கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு, அதுவும் பெண்களுக்கு ரொம்ப நல்லது. இது 3 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். 2 கப் சேர்த்துட்டேன். இப்போ 3வது கப் சேர்க்குறேன். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம நல்லா வறுக்கணும். ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். நெய் எதுவுமே தேவையில்லை, நல்லா வறுக்கணும். இதை சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும். கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அப்போ நம்ம எடுத்துடலாம். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது ஒன்று எடுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு உடையணும். இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி தூள் தூளாக ஆகணும். இந்த மாதிரி தூள் தூளாக ஆனால் நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது கொஞ்சம் சூடாக இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் ஆறட்டும். இந்த மாதிரி வரணுங்க. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணுன்றதை பார்க்கலாம். ஒரு மிக்ஸ் ஜார் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 6-7 முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. இதை நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் முந்திரிக்கு பதில் நிலக்கடலை கூட எடுத்துக்கலாம், பாதாம் கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த நட்ஸ் விருப்பமோ அந்த நட்ஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம சேர்த்துடலாம். 3 கப்புமே சேர்த்துடலாம். 3வது கப்பும் சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் நாம் வந்து டெசிகேட்டட் கோகோனட் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கூட எடுத்துக்கலாம். அதையும் சேர்த்துடலாம். இல்லை இதை ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இதுக்கப்புறம் 3/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு வெல்லம் சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு 1/2 கப் அளவுக்கு பால். இந்த பால் வந்து முதவே காய்ச்சின பால் தான், அதை நம்ம சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கணும். அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் அதே கடாய் தான் அடுப்பில் வச்சுருக்கேன். இன்னொரு 1/2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறோம். மொத்தமாக 1 கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கோம். 1/2 கப் வந்து அரைக்கும் போது சேர்த்தோம். இப்போ வந்து 1/2 கப் அளவுக்கு சேர்த்துருக்கோம். இப்போ அரைச்சது சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் இது நல்லா கலந்து விடலாம். செம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட்டுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் தான். தாமரை விதை வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. அடுப்பு வந்து மீடியமில் இருக்கட்டும், கலந்து விட்டே இருக்கணும். திக்காயிட்டே வரும். ஒவ்வொரு ஸ்டேஜாக உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் திக்காக இருக்குது.
கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். கலந்து விட்டே இருக்கணும். இதுக்கு நெய்யும் ஜாஸ்தி தேவையில்லைங்க. ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். லாஸ்ட்டில் தான் சேர்க்க போகிறோம். கலந்து விட்டே இருங்க. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்குது. திக்காயிட்டே வந்துடும், டக்குன்னு வந்துடும். ஆனால் கலந்து விட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கலந்து விடலை அப்படின்னா கீழே வந்து ஒட்ட ஆரம்பிச்சிரும். அதுக்காக தான் கலந்து விட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. இது அடுத்த ஸ்டேஜுங்க. இப்போது லைட்டாக ஒட்ட ஆரம்பிக்குது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். நல்லாவே திக்காயிருச்சு. இப்போது ஒட்ட ஆரம்பிக்குது. இந்த டைமில் தான் நம்ம நெய் சேர்க்க போகிறோம். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்க்க போகிறோம். இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறம் தான் நெய் சேர்க்கணுங்க. லாஸ்ட்டு சேர்க்கும் போது நெய்யோட மணமும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். முதல் ஸ்பூன் சேர்த்துட்டோம் இல்லையா? இப்போ ரெண்டாவது ஸ்பூன் சேர்க்குறோம். அவ்வளோதான். இதுக்கு மேலே நமக்கு நெய் தேவையில்லைங்க. ஒட்ட ஆரம்பிக்கும் போது மட்டும் நெய் சேர்த்தா போதும். இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். கலந்து விட்டே இருங்க. இந்த அளவுக்கு வரணுங்க. இந்த மாதிரி திக்காயிரணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எந்த ஷேப்பில் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி ரோல் பண்ண போகிறோம். இப்போ நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ணும் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. இதை நம்ம ரோல் பண்ணிக்கலாம். இப்போ ரோல் பண்ணியாச்சு. இப்போ ஒரு அலுமினியம் ஃபாயில் வச்சுருக்கேங்க. அது மேலே வச்சுட்டு இந்த ரோல் பண்ணிக்கலாம். ஷேப் மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஆறிச்சுன்னா கையில் ஒட்டவே ஒட்டாது நமக்கு. இது அப்படியே ஒரு 20 நிமிஷத்துக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். செட் ஆகி வரணும் இல்லையா, கட் பண்ணணும்ல, அதுக்காக தான். இப்போது 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த பேப்பரை நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டோம். இது மேலே நான் இன்றைக்கி சில்வர் பேப்பர் வச்சுருக்கேங்க. இது ஆப்ஷனல் தான், வீடியோக்காக மட்டும்தான் வச்சுருக்கேன். ஒட்டியாச்சு. இதை நம்ம கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஓரத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு டைம் மட்டும் இந்த கத்தியை மட்டும் க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட்டுங்க. செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட். கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் என்ன போட போகிற எல்லா வீடியோவும் சேரும். ப்ளீஸ் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க நிறைய பேர். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். லைக் பண்ணவும் மறக்காதீங்க. அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேரும் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.